அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பகைவனின் ஆட்சி வீட்டில் புதன் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபர் இவர்தான். நான்காம் தேதி முதல் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழக்கூடிய வித்யாகரகரான புதன் தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். ரூணரோக சத்துருஸ்தானமாகிய ஆறில் இருந்து ஏழாம் இடத்தில் நுழைகிறாருங்க. ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் இந்த வேளையில் பல்வேறு வகையில மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வர போகிறார். ஏனென்றால் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஏழாம் இடத்தில் புதன் சூரியனுடன் இணைகிறாருங்க. அதே வேளையில் ஆறாம் இடத்தில் சுக்கிரனும் இந்த தருணத்தில் குருவும் இணைந்து வலம் வருகின்றன. ராசியின் அதிபதியான சனியும் ராகுவும் இணைந்து வலம் வருகின்றன. இப்படி கிரகநிலைகளின் சேர்க்கையால் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே சந்திக்கக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. எனவேதான் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவரை தங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே சப்தமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் புதன் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும் போது சிறப்பான நன்மையை சுபத்துவ பாதையில் வலம் வரக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த வகையில் பார்க்கும் போது அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய ஏழில் அமர்வது மட்டுமல்லாது ஜென்ம ராசியை வலுவாக பார்ப்பதால் எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம் போன்றவற்றை முற்றிலும் நீக்கி தெளிவான மனநிலையுடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரை கண்டறிவது மட்டுமல்லாது உங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்க இருக்கிறது. உங்களை வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும், தொழிலில் நஷ்டத்தை ஏற்படுத்திவிட வேண்டும், பல வகையில கலைத்துறை, அரசியல் துறை என உங்களது துறை சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய அளவுல சிக்கலை ஏற்படுத்தி விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மர்ம நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான மாற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க வித்யாகரகரான புதன். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவர் எந்த ஒரு பணியை செய்தாலும் அதில் எதிர்மறையான சிந்தனை தான் அவருக்கு அதிகமாக வரும். இது அவருடைய வாழ்வில் நாளடைவில் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் மாறுகிறது. உதாரணமாக நாம் ஃபேனுக்கு அடியில் உட்கார்ந்தால் எப்படி நினைப்போம்? நல்ல காத்து வரும், வேகமாக ஃபேன் சுத்தினால் பரவாயில்லை என்று நினைப்போம். ஆனால் அந்த நபர் ஃபேன் தலையில் விழுந்து விடுமோ என்று நினைக்கிறார். அதே போன்று மரத்தடியில் அமர்ந்தால் சுத்தமான இயற்கையான காற்று வரும் என்று நினைப்போம். ஆனால் அந்த கிளை முறிந்து தலையில் விழுந்துடுமோ என்ற எண்ணம் அவருக்கு தோன்றுகிறது. இது போன்று எந்த ஒரு செயலை செய்தாலும் அந்த நேர்மறையான எண்ணத்துடன் எதிர்மறையான எண்ணம் தான் அவருக்கு தலை தூக்கி இருக்கிறது. எனவே அந்த எதிர்மறையான சிந்தனைகளையும் எண்ணங்களையும் தவிடுபடியாக்க வேண்டும். அதை எப்படி கட்டுப்படுத்த வேண்டும் என்பதை உணர்ந்து ஒரு முனிவரை சென்று சந்திக்கிறார். அந்த முனிவரிடம் தனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சொல்கிறாருங்க. அதை கேட்ட முனிவர், நாம் இப்போது இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி பார் என்று சொல்கிறாருங்க. அப்படி சுற்றி பார்க்கும் போது ஒரு சைடு கரும்பங்கொல்லை இருக்கிறது, கம்பந்தோட்டம் ஒரு சைடு இருக்கிறது, ஒரு சைடு நெல் விளைகிறது, மற்றொரு புறம் காய்கறி தோட்டம் என சுற்றிலும் இயற்கை சூழல் நிறைந்த அமைப்பில் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அனைத்து இடங்களிலும் அந்த சோளக்காட்டு பொம்மை வைக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்ததும் முனிவர், ஏன் இந்த பொம்மை அனைத்து இடங்களிலும் வைக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்க அந்த நபர் சொல்கிறார், இந்த பொம்மை வைத்திருப்பதால் இங்கு யாரோ இருக்கிறார்கள் என்று பறவைகளும் விலங்குகளும் இங்கு வருவதை தவிர்த்து விடவும், அதனால் நமக்கு விளைச்சல் சேதப்படுத்துவது தவிர்க்கப்படும் என்று சொல்கிறாருங்க. ஆனால் அந்த பொம்மை தான் நகராதே அசையாதே, அப்படி இருக்க ஏன் அந்த விலங்குகளும் பறவைகளும் அதற்கு பயப்பட வேண்டும் என்று கேட்க அப்போது அவர் சொல்கிறார், அது நமக்கு மட்டும்தான் தெரியும், விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் அங்கு யாரோ இருக்கிறார்கள் போன்ற எண்ணம் தான் உருவாகும், அதனால் தான் அவை இங்கு வருவதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு ஆறாம் அறிவு என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவு என்பது விலங்குகளுக்கு இல்லை என்று சொல்கிறாருங்க. அப்போது முனிவர், நீ கேட்ட கேள்விக்கான பதில் நீ சொல்லிய விடையிலே இருக்கிறது என்று சொல்கிறார். அப்போதுதான் அவருக்கு சிறிது புரிகிறது அவர் செய்த தவறு தன்மை. அதற்கு பிறகு முனிவர் சொல்ல ஆரம்பிக்கிறார், இந்த அகில பிரபஞ்சமும் அகில உலகமுமே சரிசமமாக நன்மையும் தீமையும் கலந்த ஒன்றாக தான் இருக்கிறது. அதில் நாம் எதை எடுத்துக்கொள்கிறோமோ அதுதான் நம்மளுடைய வாழ்வில் கிடைக்கும் என்று சொல்கிறாருங்க. ஏனென்றால் உதாரணமாக நாம் தீமை என்ற ஒரு சொல்லை எடுத்துக்கொள்வோம், அதற்கு நேர் எதிராக நன்மை என்ற ஒரு சொல் இருக்கிறது. இந்த இரண்டிற்கும் மூன்று எழுத்துக்கள் தான். அதே போன்று மேடு என்ற ஒரு சொல்லை எடுத்தால் குழி என்ற அதற்கு எதிரான சொல் ஒன்று இருக்கிறது. இவை இரண்டிற்கும் இரண்டு எழுத்துக்கள் தான். உயரம் என்ற ஒரு சொல்லை எடுத்தால் பள்ளம் என்ற அதற்கு நேர் எதிரான சொல் இருக்கிறது. இந்த இரண்டு சொற்களுக்குமே நான்கு எழுத்துக்கள் தான். இது போன்றுதான் நன்மையும் தீமையும் மனித வாழ்வில் சமமாக தான் இருக்கும். அதை நாம் எதில் எடுத்துக்கொள்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று என்று சொல்கிறாருங்க. இது மட்டுமல்லாது இது தமிழ் மொழியில் மட்டுமல்ல, அனைத்து மொழியிலுமே இது போன்ற சிறப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்லாது சில விதிவிலக்காக நன்மை சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்கிறது என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் அவருக்கு புரிய வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நாம் ஒரு தொழிலை துவங்க வேண்டும் என்றால் அந்த தொழிலை துவங்கியதற்கு பிறகு என்ன பிரச்சனை வரும் என்பதை அந்த தொழிலை நடத்தும் போது நாம் அனுபவபூர்வமாக உணர்ந்து அதை சரி செய்ய முடியும். ஆனால் அந்த தொழிலை துவங்குவதற்கு முன் இந்த தொழிலை துவங்கியவுடன் இவ்வளவு கடன் வரும், இவர்களால் பிரச்சனை வருமோ அவர்களால் பிரச்சனை வருமோ என்று பல்வேறு வகையான கற்பனையான எண்ணங்களும் கடைசியில் இந்த பிரச்சனைகள் காரணமாக அந்த தொழிலை மூடிவிடுவோமோ என்ற எண்ணமும் தோன்றும். இது போன்ற எண்ணங்களுக்கு மிக முக்கியமான காரணமாக அமைவது எதிர்மறையான சிந்தனை தான். அந்த எதிர்மறையான சிந்தனையால் அந்த தொழிலை துவங்காமலே அந்த தொழிலை தோல்வியடைய செய்து விடுகிறோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது.
இந்த உலகில் பல கோடி மக்கள் வாழ்கிறார்கள். அப்படி வாழக்கூடிய மக்களை ஒருவரை வீழ்த்த வேண்டும், ஒருவரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு செயல்படுகிறவர்கள் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அது மிகப்பெரிய அளவுல எண்ணிக்கையில் அதிக சதவீதத்தை நிச்சயமாக குறிக்காது. குறைந்த சதவீதம் தான். உண்மையான சதவீதம் என்னவென்றால் நம்மளை அழிக்க துடிக்கும் அந்த மர்ம நபர் நம்மளுடைய எதிர்மறையான சிந்தனை தான் அதிகபட்சமாக இருக்கிறது என்று சொல்கிறாருங்க. எனவே முதலில் எதிர்மறையான சிந்தனைகளை அழிக்க வேண்டும். அதற்கு பிறகுதான் நம்மளுடைய வளர்ச்சியை தடை செய்யக்கூடிய இரண்டாம் நபரை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறாருங்க. இதைதான் புதனும் இந்த வேளையில் அற்புதமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். உங்களுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களையும் கண்டறியக்கூடிய சந்தர்ப்பத்தையும் உங்களிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் சிந்தனைகளை விலக்கி நேர்மறையான எண்ணங்களோடும் சிந்தனையோடும் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளில் குடும்ப வருமானத்திற்காக இந்த தருணத்தில் குடும்ப முன்னேற்றத்திற்காக பல பணிகளை மிகவும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குடும்ப வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய இந்த தருணமாக சப்தமஸ்தானத்திற்குள் புதன் வந்திருக்கக்கூடிய இந்த வேளை அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு வேலையாகவும் இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் புத ஆதித்ய யோகம் மற்றும் குரு சுக்கிர யோகத்தின் காரணமாக நிறைவாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இல்லத்தில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தகர்த்தெறிந்து சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கொடுக்கல் வாங்க உள்ளிட்டவற்றில் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்த தவறான எண்ணங்கள் மறைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஏனென்றால் நாம் அவரை ஜென்ம விரோதி போல் பார்த்திருப்போம். ஆனால் அவர் நம்மளை நண்பராகவும் நமது நலம் விரும்பியாகவும் இருந்திருப்பார் என்பது இப்போதுதான் தெரிய வருகிறது. அவர்களுடைய உண்மையான தன்மையை அறிந்து கொள்வதால் சரியாக உங்களுடைய வளர்ச்சிக்காக உறுதுணையாக இருக்கக்கூடிய நபர்களை அறிந்து கொள்வதோடு மட்டுமல்லாது உங்களை வீழ்ச்சி செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களையும் அறிந்து கொண்டு உங்களுடைய செயல்பாடுகளையும் திட்டங்களையும் அதிரடியாக மாற்றக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் செயல்பட்டால் உங்களிடம் போலியான அன்பை வெளிப்படுத்திய மர்ம நபரை கண்டறிவதோடு மட்டுமல்லாது அவரை உங்கள் வாழ்விலிருந்து விலக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உண்மையான அன்பை வெளிப்படுத்தியவரை சரியாக புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்வில் இணைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் வேறு வகையான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மேலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்ப உறவு வலுப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, பாக பிரிவினையில் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் உள்ளிட்டவை இந்த தருணத்தில் சீராக மாறும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் சாதகமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக உறுதியாக அமையக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்துல மிகப்பெரிய அளவுல உத்தியோக ரீதியாக உங்களது வேலையை விட்டு அனுப்பிவிட வேண்டும், உங்களை வேலையில்லாமல் செய்துவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களின் எண்ணம் தோல்வி அடையக்கூடிய வகையில் மிக நுட்பமான நுணுக்கமான அறிவாற்றலை கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே பல சிரமங்களை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிதாக பல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுவதால் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல் உண்டு. இந்த தருணத்தில் விரும்பியபடியே இலாக்கா மாறுதல், பணி மாறுதல் போன்ற நல்ல மாற்றங்களை சந்திப்பதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யக்கூடிய மர்ம நபரையும் கண்டறிந்து அவரை விட்டு விலகக்கூடிய சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சிக்கான சந்தர்ப்பம் உண்டு. தொழில்துறையில் உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையிலும் பல நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது மத்திய மாநில அரசின் சலுகைகளும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மத்திய மாநில அரசின் வரி சலுகை, மானிய சலுகை உள்ளிட்ட பல சலுகைகள் உங்களை தேடி வருவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில்துறை, வியாபாரத்துறையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான வேலையாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கலைத்துறையின் நாயகர்கள் என்று சொல்லக்கூடிய கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட சுக்கிரன், குரு, சூரியன், புதன் ஆகிய கிரகநிலைகள், குறிப்பாக முக்கூட்டு கிரகநிலைகள் இந்த வேளையில் சாதகமாக வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எளிதில் கைகூடுவதோடு மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமங்களை தவிர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. பல சூழ்ச்சிகளும் போட்டி பொறாமைகள் நிறைந்திருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் சிறப்பான வளர்ச்சி முன்னேற்ற வாய்ப்பும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் நிறைவாக கிடைக்கும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை, ஏற்றுமதி இறக்குமதி துறை, ஆசிரியர் துறை உள்ளிட்ட துறைகளில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான முன்னேற்றத்தை மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியும் இனிமையும் நிச்சயம் நிறைவாக கைகூடும்.